இப்ப பரமாணுன்னா நம்ம மனதுக்கு இப்படிதான் அவ்வளோ நுண்ணிய அளவு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினைச்சாலும் யோகத்தினால மனதை நுணுகி பார்க்கக்கூடியவங்க அதுக்கு ஒரு பருமனுக்கு கூட அனுமானத்துக்கு கூட நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. என்னன்னா, ஒரு பசுவினுடைய ரோமத்தை எடுத்து கனம் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு நீளம் வெட்டி வச்சு வெட்டி துண்டு எடுத்துக்குங்க. முதல்ல அதை ஒரு லட்சம் கூறாக்குங்க. அதை எடுத்து ஒரு கூறு எடுத்து மீண்டும் ஒரு லட்சம் ஆக்கணும். அது எவ்வளவு இருக்குமோ அதுதான் பரமாணுனுடைய பருமன். இத சாதாரண மனித அனுமானத்துக்கு கொண்டு போற போது மனமே இல்லை, போச்சு. ஆனா யோகத்தினால நம்மால அனுமானிக்க முடியுது. காரணம் என்ன, நிறுத்தி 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 சட்டில் ஃப்ரீக்குவன்சிக்கு கொடுத்து அந்த இடத்துல நிக்கிற போது அந்த பரமாணுவனுடைய நுண்ணிய நிலைய அலைய விட நாம அதை தாண்டி இருக்கக்கூடியது என்ன இருக்குது பாருங்க. பரமாணுவை தாண்டி இருக்கிறது என்ன இருக்குது? சுத்த வெளியாக இல்லாத போனா பரமாணுவை பார்க்க முடியுமா? நாம இங்க உணர்றோம், தியானம் செய்யற போது நம்ம சக்தியை உணர்றோம். நாம எதுவாக இருந்து அதை உணர முடியும்? பரமாணு உணரக்கூடியவ பரமாணுக்கு அப்பாலாக இருந்து தான் உணர முடியுமே தவிர, அப்போ உணர்றவன் அறிவாக இருக்கக்கூடியவன் இறைவனே தான்.